TSR பேசுகிறேன். இப்போ எனக்கு வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு cinema ஹிட்டான மூவி, ஆக்டர் மக்கள் செல்வன், லெஜண்ட் இன் cinema. நான் சொல்லியிருக்கேன், கமல் சாரும் விஜய் சேதுபதி சாரும் நடிப்பில் கிட்டத்தட்ட சேமாக தான் நடிப்பாங்க. They are very responsibility. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதில் வாழ்வார்கள் ரெண்டு பேருமே. அப்போ உலகநாயகன் மாதிரி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சார் ஃபஸ்ட்டு மூவி அவரோட தான் சேதுபதி. இந்த படத்தை பற்றி நிறைய ரிவ்யூ கொடுத்துருக்கிறேன். Director Arunkumar it's a very brilliant director, youth director. என்னுடைய ஃபேனு, ரசிகர், கமிட்டட் பர்சன். ஸோ இந்த படம் வந்து நான் கமிட் ஆன கதை வந்து ஃபஸ்ட்டு மூவி. நான் வந்து ஈக்காடு தாங்கல்ல இருக்கும்போது அங்கே ஒரு ஐஜி குடியிருப்பார். அந்த ஐஜியை பார்க்கறதுக்கு டெய்லி ஐஜிக்கு பாதுகாப்புக்கு ஒரு ரெண்டு இன்ஸ்பெக்டர், ஏஎஸ்பி, ஐஜி எல்லா போலீஸ் வாகனமும் வந்து போய்கிட்டு இருக்கோம். நான் வந்து சென்னைக்கு வந்த புதுசு.
சரிங்க.
அப்போ 4 இனோவா காரு, ஜீப்பு போலீஸ் வீட்டுக்கு ஐஜிக்கு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். நான் வந்து அப்போ வந்து cinema தொழில், டெக்ஸ்டைல் தொழில் பண்ணாமல் அப்போ வந்து cinema வை தீவிரமாக தேடும் காலம் அது. அப்போ shorts போடுவேன், டிஷர்ட் போட்டு அப்படியே வாக்கிங் நடந்து போவேன். காலையில் ஒரு 8:30 9 o'clock. அந்த வாக்கிங் போகும்போது என்னடா ரெண்டு போலீஸ் வேன் போகுது வருது, ஜீப் வருது, ஒரு ஆள் மட்டும் shorts போட்டுக்கிட்டு 10 மணிக்கு, நான் 10 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். டைரக்டர் அருண்குமார் ஆப்போசிட்டில் உள்ள மாடி வீட்டுக்கு அவர் ஃப்ரெண்டு பார்க்க வந்திருக்காரு. அப்போ என்ன வீடியோ எடுத்து வச்சுட்டார். இந்த கேரக்டர், இந்த RTO character, human rights officer, ஆர்டிஓன்னு சொல்லலாம், கலெக்டர்னு சொல்லலாம், ஹியூமன் ரைட்ஸ் ஆஃபீஸர் சொல்லலாம். அப்போ அந்த கேரக்டர் எனக்கு செலக்ட் பண்ணியாச்சு. நான் ஆஃபீஸ் ஆஃபீஸாக போய் ஃபோட்டோ கொடுத்துட்டு இருந்த காலங்கள் அது. 45 வயசில் ஓயாமல் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அப்படியே போய் சுற்றிட்டு இருக்கும்போது அவருடைய ஆஃபீஸ்லையும் போய் ஃபோட்டோ கொடுத்தேன்.
சரிங்க.
அப்போ சார் உங்களுக்கு கேரக்டர் போட்டாச்சு, செலக்ட் பண்ணியாச்சு, லக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நான் ஃபோட்டோ கொடுக்கறதுக்கு முன்னாடியே என்ன டைரக்டர் செலக்ட் பண்ணிட்டேன்.
அதை தான் சொல்கிறேன் நான்.
நான் வந்து அந்த கார்ப்பரேட் கம்பெனிகளை டாமினேட் பண்ணி அப்படி வேலை வாங்குவேன். சேதுபதி படம் டைரக்டர் எடுத்துட்டாரு. போனால் ட்ரைனிங் கொடுக்குறாரு மிஸ்டர் ஹரின்னு நினைக்கிறேன். ஹரி ட்ரைனிங் கொடுக்குறாரு. நான் டைலாக் பண்ணுறேன், பேசுகிறேன், நடிக்க முயற்சி பண்ணுறேன்.
டைரக்டர் வந்து பார்த்துட்டு சிரிச்சுட்டு என்னை பார்த்தோன்னே, இதுதான் சிவி குமார் டீம். இது ஆக்சுவலி அருண் சாருக்கு எப்படி சிவி குமார் டீம் கனெக்ஷன் எனக்கு தெரியல. பட் என் பேர் பிவி குமார். அந்த ஒரு ஆனஸ்டான ஒரு டேரிங் ஆஃபீஸர் யாருன்னா நான் தான் அந்த படத்தில்.
ம்.
கொஞ்சம் சீன் வந்தாலும் அது போற்ற தகுந்தது, நீங்கள் பட்டி தொட்டி எல்லாம் போற்ற தகுந்தது. அப்போ வந்தாச்சு, மதுரைக்கு போயாச்சு, லாட்ஜ் எல்லாம் போட்டாச்சு. டைரக்டரு கீழே என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கார். கூட வந்த ஒரு நடிகரோட யாரோ கூட வந்தாங்க, ஒரு ஆக்டரு.
ம்.
சார் தான் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனர்.
<laughs>
அப்படி உள்ள கேரக்டர் வந்தோடனே எனக்கு வந்து ஒன்றும் புரியல. டைரக்டர் அருண்குமார் என்ன சொன்னார்னா, மதுரையில் அந்த லாட்ஜி கீழே எங்கள் டைலாக் பேசி காமிங்க அப்படின்னு. நான் மறுபடியும் தயங்கி தயங்கி அந்த டைலாக் ஒப்பிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒப்பிச்சேன்.
ஆ. ம்.
அருண் சொன்னார், sir the best director of the industry. அவர் பேசவே மாட்டார் அருண், சைகையிலேயே நிறைய வேலை வாங்கிடுவார். கோ டைரக்டர் தான் எல்லாம் பேசுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டைரக்டர். அப்போ அவருக்கு வந்து என்கிட்ட பேச முடியல சொன்னார். அப்போ வந்து டிகேஎஸ்ன்னு என் பேர், பழைய பேர்.
ம்.
நீங்கள் நடிக்கக்கூடாது டிகேஎஸ், நீங்கள் இயல்பாக எப்படி இருந்தால் ஒரு ஒரு நீங்கள் தான் ஒரு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனர் ஒரிஜினாலிட்டியா
<laughs> ம். ம். ம்.
அப்படின்னு நினச்சிங்கன்னாரு. அப்போ பிடிச்சது தான் அந்த ஓட்டம்.
ம்.
சரி அப்படின்னு ஆரம்பித்தேன் என்னுடைய பழைய ஸ்டைல், நடிக்காமல் நான் தான் ஹியூமன் ரைட்ஸ் ஆஃபீஸர்.
ம். ம்.
அப்போ எனக்கு நான் தான் சொல்லிட்டா ஆப்போசிட்டில் இருக்கவங்கள எனக்கு தெரியாது, அந்த எனக்கு மேலே சீனியர் ஆஃபீஸராக இருந்தால் தெரியும்.
ம்.
ஓகே.
கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
அப்போ டைலாக் எல்லாம் பேச முடிச்சோடனே அதிர்ந்துச்சு அந்த அந்த ஏரியா. அதிர்ந்தோடனே இல்லை, லாட்ஜி கீழேயே டைரக்டருக்கு நான் பேச வைக்கிறேன் எப்படியாதுன்னு அதிர்ந்துச்சு.
ஷூட்டிங் ஸ்பாட்டு. ஆ. <laughs> ஓ! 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 ஆ.
நேராக ஸ்பாட்டுக்கு போயாச்சு.
ம்.
அதில் காஸ்டியூமர் வந்து Ganesan, it's the best costumer இந்த இண்டஸ்ட்ரியில்.
ம்.
தேனாண்டாள் சுப்பு சார் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர், கேமராமேன் வந்து தினேஷ் கிருஷ்ணன்.
ஆ, ஆ. ம்.
அது மாதிரி ஒரு நல்ல லெஜண்ட் டீம். எல்லாமே எல்லாமே சேதுபதியில் வந்தவங்க வந்து எல்லாமே successful team.
Okay, okay.
Villain Vela Ramamoorthy sir, Linga Sethupathi சாருடைய ரைட் ஹேண்ட் மாதிரி வருவார்.
ஆ, ஆ, ஆ. ஓ!
ஸோ நிறைய தமிழ் இண்டஸ்ட்ரியோட அந்த ட்ரைனிங்கில் வந்த ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ. இருக்காங்க.
ஸோ அப்போ விஜய் சேதுபதி சார் வந்து உட்கார்ந்தாரு.
ஆ.
அவரோட வேல்யூ எனக்கு தெரியாது அப்போ.
<laughs>
I think அப்போ வந்து அவருக்கு எப்படி இருந்தாலும் 2 கோடி பேர் ரசிகர்கள் இருப்பாங்க. ஸோ அப்போ அவர் வந்து உட்காராரு. நான் அவரை பார்க்கும்போது அவர் இன்ஸ்பெக்டர் அவ்வளோதான், சப் இன்ஸ்பெக்டரு, ஒரு இன்ஸ்பெக்டரு. அப்போ நான் ஒரு என்கொயரி பண்ணுறேன். அது என்னுடைய கொடுத்த எத்திக்ஸ் ஒர்க்கை நான் பண்ணவே மாட்டேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் நேச்சுரலாகவே.
ம்.
இங்கே இடத்துலையும் சரிதான், என்கிட்ட எதிர்த்து நின்று தப்பானவங்க பேசுறது மேபி கடவுள் பேச வச்சாதான் பேசுவாங்க. மனிதர்களாக இருந்தால் என்னை பார்த்தாலே அவங்களுக்கு இவர்கிட்ட போய் ஏன் நம்ம பேசணும்னு தோணும். அப்போ விஜய் சேதுபதி சாரும் என்ன என்ன நினைச்சாரோ தெரியல, அமைதியாக சைலண்டாக இஸ் வாட்சிங்.
ம்.
டைலாக்லாம் பேசி முடித்தேன். படம் இந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் ஹிட்டு மூவி ஆகணும்லாம் எனக்கு தெரியாது.
ஆ, ஆ.
அருண் சார்லாம் இப்போ பெரிய லெவலில் வளர்ந்துட்டாரு.
ம்.
இப்படி அவருடைய அந்த நன்றி கடன்கிறது நடிச்சு தான் கொடுக்கணும் போல இருக்கு.
ஆ. <laughs>
நான் அவரை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான பாக்கியம் எங்கே கிடைக்க போகுது?
ம்.
100 கோடி 200 கோடிக்கு மேலே போயிட்டாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பட் அப்போல்லாம் எனக்கு cinema தெரியாது, அமையும், அது எல்லாம் லேட்டாக தான் அமைதியாக இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் அருண் சார் வந்து டைரக்ஷனில் விஜய் சேதுபதி சார் நடிக்கிறேன். சும்மா dub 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 one take artist ஆகிட்டேன்.
ம்.
பக்கத்தில் இருந்த ஒரு கராத்தே, இன்னைக்கு கராத்தே தமிழ்ச்செல்வன் பாம்பேயில் சக்ஸஸ் பண்ணியிருக்காருல்ல, கேப்டன் தமிழ்ச்செல்வன், அவரோட டீம் நினைக்கிற கராத்தே முருகன், அவர் நல்ல மனுஷன், அவர் தான் எஸ்பி.
ம். ஓ! சரி, சரி.
அவர் ஒரு கேரக்டர், நான் ஒரு கேரக்டர், இன்னொரு லேடி ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனர், அவங்க கொஞ்சம் லஞ்சம் லஞ்சம் வாங்குவாங்க.
ஆ. ஆ.
ஸோ இந்த பாட்டில் நடித்து முடிச்சாச்சு.
ஓ! ஓ!
இன்னும் நிறைய டைலாக்லாம் இருந்துச்சு. அந்த டைலாக்கெல்லாம் கொஞ்சம் கட் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ ஷூட் போயிட்டுக்கு போயிட்டுக்கு முடிஞ்சிருச்சு.
ம், ம்.
4 ஹவரில் முடிகிற ஷூட்டிங் 1 ஹவரில் ஆல்டேக் ஆர்டிஸ்ட் மாதிரி முடிஞ்சு போச்சு.
அதான் எல்லாம் சிங்கிள் டேக்ல அடிச்சு தூள் பண்ணியிருக்கீங்க. <laughs> ஏ பெரிய ஒரு விஷயம் அது.
ஃபஸ்ட்டு சக்ஸஸ் படம் இல்லையா? விஜய் சேதுபதி சார் என்ன அப்படியே என்ன நடிச்சாருன்னு தெரியல.
ஆ, ஆ, ஆ.
ஷூட்டிங் முடிஞ்சவொடனே வந்தவொடனே கட்டி பிடிச்சிட்டாரு.
அட!
அந்த கீர்த்தி மேடம் சொன்னில்ல ஜெயபிரவில, அது மாதிரி ஒரு முத்தம் வேற கொடுப்பாரு விஜய்.
ஆ, ஆ. அவர் ஃபேவரட் சார் அது.
எல்லாருமே அது சிவகார்த்திகேயன் சார் எல்லாருமே இந்த ஆர்டிஸ்டுக்கெல்லாம் என்ன அப்படியே கியூட்டா இருக்கேன் அப்படிம்பாங்க.
ஆ, ஆ. ஆ, அப்படியே <laughs> அந்த கண்ண உங்களுக்கு அப்படி புஸ்ஸுன்னு ஒரு கொஞ்சுற மாரி ஒரு அழகு உங்களுக்கு.
ஆமா, அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு.
கடவுள் குடுத்த கிஃப்ட் அது. ஆ. <laughs>
அது வந்து சொல்லுவார் சிவகார்த்திகேயன் சார் தான் சொல்லும்போது சிரிப்பா இருக்கும், SK கியூட்டா இருக்கீங்க அப்படின்னு.
SK SK sir. ஆ. <laughs> கியூட்டா.
ஆமா, அது மாதிரி வந்து பாராட்ட ஆரம்பிச்சேன்.
ஆ.
You done your job very well அப்படின்ட்டாரு.
ஓ!
அதுக்கப்புறம் யூனிட்டே சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி மனிதரா? The credits go to Arunkumar, director Arunkumar.
yeah.
It's a very நல்ல ஒரு கிரியேட்டர். இப்போ அவருடைய படங்கள் வந்து இப்போ சித்தா நல்ல successful. I very happy, I very proud.
Siddha.
அந்த டைரக்டர் வந்து ரொம்ப இடையில ஒரு சில படங்கள் எல்லா டைரக்டருக்கும் ஓடும், ஓடாமல் இருக்கும்.
ம்.
பட் அந்த டைரக்டருக்கு அந்த ஒரு படம் ஓடலங்கிறது ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு.
ம்.
நிறைய ட்ரிப்பு முயற்சி பண்ணேன். பட் இருந்தாலும் டைரக்டருக்கு என்ன தெரியும், டிஎஸ்ஆர்னா டிகேஎஸ், அப்போ என் பேர் டிகேஎஸ் அப்படிம்பாரு. ஸோ அப்போ இப்போ மூணாவது படம் வந்து வீரதூரன் விக்ரம் சார் வச்சு பண்ணுறாரு, பண்ணி முடிச்சிட்டாரு. மேபி பாரதி ராஜா சார் மாதிரியோ ஒரு பாலச்சந்தர் சார் மாதிரியோ இந்த லெஜெண்ட் ஆஃப் தமிழ் cinema வில் சங்கர் சார் மாதிரி கூட வரலாம்.
ம்.
அந்த மாதிரி பெரிய டைரக்டர்ஸு இல்லை எட்டு மூவியே கொடுக்குற சில டைரக்டர்ஸ் இருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி டைரக்டர்ஸ் மாதிரி வரிசையில் அருண் சார் வருவார் கண்டிப்பாக.
ம். ம்.
என்னை பொறுத்தவரையிலையும் அவருக்கு என்ன சப்போர்ட் பண்ணணுமோ பண்ணலாம்.
ம்.
பட்டு என்னன்னா அந்த பட ஜேர்னியில் அடுத்த நாள் ஷூட்டிங் வந்து அடுத்த காலையில் 2 நாள் ஷூட்டிங் ஒரே நாளில் முடிஞ்சது.
ம். ம்.
இந்த மதுரை மண் எனக்கு மிகப்பெரிய ராசி. மதுரை வீதியில் அந்த இனோவா காரில் உட்காந்து தினேஷ் கிருஷ்ணன் டைரக்டர் 2 பேர் தான் அந்த சீன் எடுத்தாங்க.
ம். ம்.
ஐயோ சேதுபதி, நாளைக்கு உன் டியூட்டி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நாளைக்கு வரும்போது முதல்ல ஷேவ் பண்ணிட்டு வா அப்படிம்பேன்.
ம். <laughs>
அது முதல் டைலாக்கு. ரெண்டாவது டைலாக்கு சும்மா தொண தொணன்ட்டு வை அப்படின்னு ஒரு ஒரு நல்லா இருக்கும். அது ஒரு டைரக்டர் மதுரை, அந்த பிளேஸ் அது என்னன்னு தெரியல, போக போக தான்.
ஆ.
அது மாதிரி மதுரையில் உள்ள படங்களில் எனக்கு வந்து ஒரு கைராசி உண்டு.
ம்.
மதுரை படம் நிறைய படங்கள் சொல்லலாம்.
சரி, சரி, சரி.
அதனால திருச்சி மதுரை அந்த பெல்ட்டில் சில படங்கள் எனக்கு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வந்து வாழ்க்கையில்.
ம்.
தமிழ் cinema வில் வந்து ஒரு மனிதனுக்கு சக்சஸ்ஃபுல் Starting career.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. Right. எங்கே ஃபர்ஸ்ட் நமக்கு வெற்றி கிடைச்சிட்டு மறக்காம சொல்றீங்க.
இங்கே வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் லேயர் வந்து பிஸ்னஸில் பணத்தில் எங்கே ஓப்பன் ஆகுச்சுன்னா பாம்பேயில் ஓப்பன் ஆச்சு டெக்ஸ்டைலில்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம். ம். Okay, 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 okay.
அதுக்கப்புறம் லேயர்னா இந்த தலை விதின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஃபஸ்ட்டு படம் அங்கே தான் ஓப்பன் ஆச்சு.
ஆமா, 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 ஆமா.
சாரி, அங்கே தான் பணம் ஓப்பன் ஆச்சு.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் இன்னும் எந்த ஊருன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு படம் மதுரை, செகண்ட் படம் அயலி.
ம்.
அடுத்து எனக்கு கேட் ஓப்பன் ஆனது அயலி வந்து ரொம்ப நாள் கழிச்சு
ம்.
புதுக்கோட்டையில் ஓப்பன் ஆச்சு. புதுக்கோட்டையில் தான் எனக்கு செகண்ட் டேர்னிங் பாயிண்ட்டு.
அற்புதமான ஊர் அதுவும்.
100 படங்கள் நடிச்சிருந்தாலும் சில மைல்கல், மைல் ஸ்டோன்பாங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அது மாதிரி விஜய் சேதுபதி அன்னையிலேருந்து, அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி தேனியில் பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் பண்ண வாய்ப்புகள் எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஃபஸ்ட்டு ஒரு 50 படம் கெசட்டட் ஆஃபீஸர்ஸ் அப்படி மாதிரி ஓட ஆரம்பிச்சிட்டேன். கான்ஃபிடென்ட் லெவலு. இப்போ அதை வந்து இப்போ வந்து டைரக்டர் அப்துல் ஆஃபீஸுங்கிற ஒரு வெப் சீரிஸ் டேக் ஆஃப் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஆஃபீஸ் ஷூட்டிங் தான் போயிட்டு வரோம். டைரக்டர் அப்துல் ஃபஸ்ட் கிளாஸ், அவர் டிப்ளமேட்டிக் டிசிப்ளின் டைரக்டர். அவர் ஹார்ட் பீட்டுன்னு ஒரு சீரீஸ் கொடுத்துருக்காரு.
Web series.
ஆமாம்.
ம். அது நல்ல ஹிட்டுன்னு கேள்விப்பட்டேன் சார்.
ஆமாம், ரொம்ப ஹிட் கொடுத்த டைரக்டர் அவர்.
ம்.
இதெல்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்க. ஒரு நாளைக்கு 15-16 மணி நேரம் ஆயிடுது.
உழைக்கிறாரு. நம்ம <laughs>
அவர் என்னோட ட்ரிபிளாக உழைக்கிறார். ஸோ எனிவே இந்த மாதிரி உழைப்புகள்.
ம்.
ஒரு இப்போ விஜய் சேதுபதி சாரோட லக்கு, அவர் ஜாதகமும் என் ஜாதகமும் மேட்ச்சு.
ம். ம். ஓ.
இப்போ அருண் சார் ஜாதகத்தை பார்க்கணும், விஜய் சேதுபதி சாரோட ஜாதகம், என் ஜாதகம்.
ம். ம்.
என் ஜாதகம் எங்கே மேட்ச் ஆகுதோ அங்கே மாபெரும் வெற்றி. பாம்பேயில் ஒருத்தர் வந்து ஒரு 1 குரோர் தான் வச்சிருந்திருப்பாரு.
ஆ.
இன்னைக்கு என் ஜாதகம் மேட்ச் ஆனோன்னா அவர் 500 குரோர் ஆயிட்டார்.
வா.
இப்போ கரண்ட்ல மோகன்குமார் ஒரு
விஜய் சேதுபதி காம்பினேஷன் அடுத்து நடிச்சிருக்கீங்களா?
அடுத்த படம் நடிச்சிருக்கேன். அந்த படத்தை பற்றி, டைரக்டர் பற்றி டீப்பாக சொல்கிறேன்.
ம். சரி சரி.
இப்போ அடுத்த முடிவு என்னென்னா, அந்த டாப் 10 ஹீரோ பேன் இந்தியாவில், இந்தியா மேலே, not only Tamil, Telugu, Hindi, Malayalam, Kannada, எல்லா லாங்குவேஜ்லேயும் உள்ள ஸ்டார் காம்பினேஷன் வர்றதுக்கான ஃபவுண்டேஷன் நான் போட்டாச்சு.
ஆ. ஆ. ம். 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 ம்.
நான் போடல, the directors, producers, ஆர்டிஸ்ட்டும் சம்மதிக்கிறோம்ல.
ம்.
அது மாதிரி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றியும் எப்படி நான் பழகுனது, கொஞ்ச நேரம் பழகுனாலும் யூனிட்டி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஹாயாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும்.
ம். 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 <laughs>
அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் நடிச்சிருக்கிறேன்.
ம்.
ஜஸ்ட் என்ட்ரர், அவ்வளோதான். ஹெல்த் நல்லா வச்சுக்கிட்டு கண்டினியூ பண்ணணும். ஸோ இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமுத்துங்க. Thank you, bye.